ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். 48 நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம 47வது நாளில் இருக்கோம். தொடர்ந்து குரு சரித்திர கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நல்லது நடக்கணும், அவங்க வேண்டியதை சாய் கொடுக்கணும்னு பிரார்த்தனையோடு இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். கதைகளை கேட்க ஆரம்பிப்போம். சித்தமுனிவர் நாமதாரகன்ட்ட சொல்கிறாரு, குரு சரித்திரத்தின் 9வது அத்தியாயம் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும், மறந்துருக்க மாட்டீங்க. எப்படி மறக்க முடியும்? மனசில் தான் அப்படியே பதிஞ்சிருக்குமே. ஸ்ரீ குருவோட அவதாரமான நரசிம்ம சரஸ்வதிக்கும் அதுக்கு முந்தின அவதாரம் ஸ்ரீ பாத வல்லபரோட அவதாரத்தில் அவரோட பக்தரான ஒரு சலவை தொழிலாளிக்கு அவர் ஒரு வரம் கொடுத்துருப்பார். ஸ்ரீ பாத வல்லபர், நீ இந்த பிறவியிலே அரசனாக இருக்க விரும்பப்படுறியா இல்லை அடுத்த பிறவியில் இருக்கியா அப்படின்னு கேட்பார். அந்த சலவை தொழிலாளியும் நிதானமாக யோசித்து விட்டு அழகாக சொல்லுவார், இந்த பிறவியில் எனக்கு வேணாம், ஏன்னா எனக்கு வந்து வயதாகிடுச்சு, எதையும் என்னால் அனுபவிக்க முடியாது. நீங்கள் ராஜ பதவியே கொடுத்தாலும் என்னை மன்னராக்குனா கூட எதையும் என்னால் அனுபவிக்க முடியாது, அதனால் அடுத்த பிறவியில் நான் வந்து அரசனாகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் கேட்டிருப்பார், எனக்கு அடுத்த பிறவியில் உங்களோட தரிசனமும் வேணும் அப்படின்னு கேட்டிருப்பார். இவரும் வந்து சம்மதிச்சிருப்பார். அடுத்த பிறவியில் நீ வந்து ஒரு முகமதிய மன்னனாக பிறப்ப, கடைசி காலகட்டத்தில் என்னை சந்திப்ப நீனு அப்படிங்கிற ஒரு வாக்கையும் கொடுத்துருப்பார். அடுத்த பிறவியில் நீ முகமதிய மன்னனாக இருக்கும்போது நான் நரசிம்ம சரஸ்வதியாக இருப்பேன், அப்பொழுது வந்து நீ என்னை சந்திப்ப, உனக்கு நான் அப்போ முக்தியும் கொடுப்பேன் அப்படின்னு அவருக்கு வந்து வாக்கு கொடுத்துருப்பாரு. அதை தான் ஞாபகப்படுத்திக்க சொல்கிறாங்க. மறந்தாதானே ஞாபகப்படுத்திக்கிறது, நம்ம தான் மறக்கவே மாட்டோமே, அப்படியே பதிஞ்சிருக்குமே இந்நேரம். அந்த முகமதிய மன்னனாக பிறப்பேன்னு ஆசீர்வதிச்சிருந்தார்ல, அதே மாதிரி அவன் வந்து இப்போ ஒரு வைடூரிய நகரத்து ஒரு முகமதிய தம்பதிகளுக்கு ஒரு மன்னனுக்கு மகனாக பிறந்து ஒரு மன்னனாகவே இருக்கான். முற்பிறவியில் அவனோட நல்ல குணத்தினால இந்த பிறவியில் அவன் முகமதியராக இருந்தாலும் இந்து கடவுள்களையும் மற்ற மதத்தினர்களுக்கும் சரிசமமான ஒரு மதிப்பும் அங்கீகாரமும் கொடுக்குறான். எல்லா மதத்தினரையும் வந்து அரவணைத்து கொண்டுட்டு போகிறான். அப்படி இருக்கும்போது அவனோட மத குருக்கள் எல்லாரும் அவன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, மன்னா, நீங்கள் வந்து நம்மளோட மத கோட்பாடுகள் போல் நடந்து கொள்ள மாட்டீங்க, நீங்கள் செய்வது நம்மளோட மத கோட்பாடுகளுக்கு எதிரானது மன்னான்னு சொல்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மத குருக்கள் இந்துக்கள் வந்து அறிவில்லாதவர்கள், அவர்கள் கற்களை அரச மரம் மற்றும் இந்த மாதிரி அரச மரம் மாதிரியான பல மரங்களையும் நதிகளை கூட வந்து வழிபடுவாங்க, அப்படி செய்வதெல்லாம் மிகப்பெரிய பாவம், அது நம்ம மதத்திற்கு எதிரானது, அதனால் நீங்கள் அவங்களோட மத கட்டுப்பாடுகளையும் ஆச்சாரங்களையும் மத குருக்களையும் வந்து மதிப்பது கௌரவிப்பது வந்து நல்லது கிடையாது மன்னான்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த மன்னன் என்ன சொல்கிறாருன்னா, உலகில் வாழும் உயிர்கள் அனைத்தும் கடவுளின் படைப்புகளே, கடவுள் உலகம் முழுவதும் நிறைந்து இருக்கின்றார். பசுக்கள் வேறானாலும் அவற்றின் பால் ஒன்றுதான், நகைகள் வேறானாலும் தங்கம் ஒன்றுதான், அப்படியே படைப்புகள் வேறானாலும் படைத்த கடவுள் ஒருவரே.
அப்படியான கடவுளிடம் மனதை ஒருங்கிணைக்க அவர்கள் சிலைகளையும் மரங்களையும் பிராணிகளையும் பூஜை செய்கிறார்கள். நமக்கு எப்படி குரான் முக்கியமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு வேதங்கள் வந்து முக்கியம். அதனால் அவரவர்கள் மதத்தின் சொற்படி நடந்து கொள்ள வேண்டுமே தவிர மற்ற மதத்தை வந்து குறை சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு வந்து புத்திமதி கூறுறாரு இந்த மன்னர். அவங்களோட குருமார்களுக்கே இவர் வந்து புத்திமதி சொல்கிறாரு. மன்னர் இப்படி சொல்லவும் அவங்க எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அந்த மன்னருக்கு விதி வசத்தால் அவரோட காலில் ஒரு தொடை பகுதியில் ஒரு புண் வந்துருச்சு. காலில் இருக்க தொடை பகுதியில் ஒரு புண் வந்தது. எவ்வளவோ வைத்தியம் செய்கிறாரு, ஆனால் அந்த புண் வந்து குறைய மாட்டேங்குது. மாறாக அதிகரிச்சுக்கிட்டே அந்த புண் வந்து பெருசாகிக்கிட்டே போகுது. கடைசியாக அந்த மன்னர் வந்து ஒரு பிராமணரை சந்திக்கிறாரு. அவரை பார்த்து கேட்குறாரு, ஒரு இந்து பிராமணரை சந்தித்து கேட்குறாரு, எனக்கு வந்து காலில் இருக்க புண்ணு வந்து நான் எவ்வளோ வைத்தியம் செய்துட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு போக மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா, ஏதாவது உபாயம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிராமணரை கேட்குறாரு. ஒரு முகமதிய மன்னர் இவர். அந்த பிராமணர் அதுக்கு சொல்கிறாரு, ராஜா நீங்கள் வந்து ஒரு முகமதியர், நானும் வந்து ஒரு இந்து பிராமணர். ராஜா நீங்களும் முகமதியர், நானும் இந்து பிராமணர். நான் வந்து ஏதாவது சொல்லி அது வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா உங்களோட மதத்தை சார்ந்தவங்களும் உங்களோட மத குருக்களும் உங்களையும் என்னையும் நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. அதனால் நீங்கள் தனிமையான ஒரு இடத்துக்கு வாங்க, தனியாக வாங்க, இதுக்கு ஒரு உபாயம் இருக்குது நான் சொல்கிறேன்னு தனிமையான இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போய் அங்கே அந்த பிராமணர் வந்து சொல்கிறாரு, மன்னா இந்த மாதிரி வியாதிகள் புண்கள் வரதெல்லாம் பிறவியில் செய்த பாவத்தினால தான் வரும். அதனால் நீங்கள் வந்து தீர்த்த யாத்திரை தானங்கள், தீர்த்த யாத்திரைக்கு போங்க, தானங்கள் வந்து செய்யுங்க, தேவதைகளுக்கு வந்து பூஜையெல்லாம் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரியான வியாதிகள்லாம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் சாதுக்கள் குருக்கள் இவர்களின் தரிசனத்தினால கூட இந்த மாதிரியான பாவங்கள்லாம் போயிடும், இந்த மாதிரியான வியாதிகள் கூட சரியாகும். அதனால் மன்னா நம் நகரின் அருகிலுள்ள நம்மளோட ஊருக்கு பக்கத்திலே இருக்கிற பாபநாச தீர்த்தத்திற்கு சென்று அங்கு நீராடி தானங்கள் செய்யுங்க மன்னா, உங்களோட வியாதிகள் வந்து சரியாகும்னு இவர் ஒரு உபாயம் கொடுக்குறாரு. இந்த மன்னரும் அந்த பிராமணர் சொன்னது போலவே தினமும் பாபநாச தீர்த்தத்தில் நீராடி ரகசியமாக இருக்கிறார். ரகசியமாக அந்த பாபநாச தீர்த்தத்துக்கு போயிட்டு போயிட்டு தீர்த்த யாத்திரை வந்து போயிட்டு இருக்காரு. பாபநாச தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அங்கே தான தர்மங்கள்லாம் ரகசியமாக மாறு வேடத்தில் போய் செஞ்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பாபநாசம் தீர்த்தம் பக்கத்துலேயே ஒரு யதீஸ்வரனை வந்து பார்க்குறாரு. அவரை பார்த்த உடனே இந்த மன்னர் அவரோட பாதங்களை தொட்டு வணங்கி அவருக்கு இருக்கிற பிரச்சனையை சொல்கிறாரு. என்னோட காலில் இந்த மாதிரி தொடையில் வந்து ஒரு புண்ணு இருக்குது, அது போவதற்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு அந்த யதீஸ்வரனை வந்து வணங்கி வந்து கேட்குறாரு. காலில் தொட்டு கும்பிட்டு கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மன்னா சாதுக்களின் தரிசனத்தினால் எல்லா வியாதிகளும் பாவங்களும் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட மன்னன் அந்த யதீஸ்வரன்ட்ட சொல்கிறாரு, ஐயா நான் வந்து ஒரு முகமதியன் அப்படின்னு நினைக்காதீங்க, நான் வந்து உங்களோட மத தர்மத்தையும் வந்து ஆதரிக்கிறேன். அதனால் சாதுக்களின் ஆசையை பெற்று குணமடைந்தவர்களின் வரலாறு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது நான் உங்களை மதிக்கிறேன், உங்களோட விஷயங்களை எல்லாம் நம்புகிறேன். நான் இந்த மாதிரியான கதைகள்லாம் கேட்கணும்னு எனக்கு வந்து ஆவலாக இருக்குது. சாதுக்களெல்லாம் வணங்கினா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியாகும்னு சொல்கிறீங்களே, அந்த மாதிரியான கதைகள் இருந்தால் சொல்லுங்கள். நான் முகமதியன்னு நினைக்காதீங்க, உங்களோட மத சடங்குகளையும் நான் வந்து ஆதரிக்கிறேன், நான் வந்து மரியாதை கொடுக்குறேன், மதிப்பு கொடுக்குறேன், எனக்கு சொல்லுங்கள், அதை கேட்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த மன்னனும் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு கேட்கறதுனால அவரும் வந்து ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த மன்னனுக்கு அவந்தி நகரத்தில் ஒரு பிராமணர் வந்து இருக்கிறாரு. அவர் பிராமணராக இருந்தாலும் கூட கெட்ட வழிகளில் நடந்து கொண்டே இருக்கிறாரு. அவருக்கு பிற பெண்களின் மேல் அதிகமாக மோகம். அது மட்டும் இல்லாமல் பிங்களி என்ற விலை மாதுவோட வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிறார். அங்கேயே குடிச்சிட்டு அங்கேயே சந்தோஷமாக இருக்கிறாரு, ஒரு விலை மாதுவோட வீட்டிலேயே. அப்படி இருக்கும்போது ஒரு மாலை நேரத்தில் அவரோட வீட்டின் முன்பாக ருஷப யோகி என்ற ஒரு மகான் வந்து போய்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே அந்த பிராமணரும் அந்த விலை மாதுவான பிங்களியும் பக்தியோட அவருக்கு சாஷ்டாங்கமாக வணங்கி அவரை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அவருக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு ஆசனம் அமைத்து கொடுத்து மரியாதையாக உட்கார வைத்து அவருக்கு வந்து பாதங்கள் எல்லாம் கழுவி விட்டு பாத பூஜை வந்து செய்கிறாங்க. பிறகு அவருக்கு சுவையான உணவு வழங்கி சாப்பிட செய்கிறாங்க. ருஷப யோகி அந்த மகான் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவர் வந்து ஓய்வெடுக்கவும் வைக்கிறாங்க, தூங்க வைக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அவர் அங்கேயே தூங்கி அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு ஆசீர்வதிச்சுட்டு அவங்க வீட்டை விட்டு அந்த மகானும் கிளம்புறாரு. இப்படி இருக்கும்போது சில காலத்திற்கு பின் அவங்க வந்து வயதாகி இறந்துட்டாங்க. அந்த பிராமணரும் அந்த விலை மாதுவும் வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்தாலும் கூட அவங்க வந்து ஒரு நாள் பக்தியோட ஒரு சாதுவுக்கு வந்து சேவை செய்தாங்களே, அந்த புண்ணியத்தால் அந்த பிராமணர் தசார்ண நாட்டின் மன்னர் வஜ்ரபாகுவின் முதல் மனைவி சுமதியோட கர்ப்பத்தில் வந்து தரிக்கிறாங்க. சுமதியோட கர்ப்பத்தில் வந்து அடுத்த பிறவி எடுக்க போகிறாரு அந்த பிராமணர். கெட்ட பழக்க வழக்கங்களோட வாழ்ந்தாலும் கூட ஒரு சாதுவை பூஜித்ததால், ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு சாதுவை பூஜித்ததால் அவர் இப்போ ஒரு ராணியோட கர்ப்பத்தில் இருக்கிறாரு. அந்த ராணியோட பெயர் வந்து சுமதி. சுமதி வந்து அந்த மன்னருக்கு வந்து முதல் மனைவி. இப்படி இருக்கும்போது இரண்டாவது மனைவி தனக்கு பிள்ளைகள் பிறக்காம இருக்கும்போது முதல் மனைவியான சுமதிக்கு வந்து பிள்ளைகள் பிறந்துருச்சு அப்படின்னா மன்னருக்கு வந்து தன் மேலே இருக்கிற அன்பு குறையும் அப்படின்னு நினச்சி சுமதிக்கு என்ன பண்ணுறாங்க, அதாவது முதல் மனைவிக்கு இரண்டாவது மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பாட்டில் வந்து விஷத்தை வச்சு கொடுத்துட்றாங்க. ஆனால் இதனால் சுமதியோட உயிருக்கு வந்து ஒன்றும் ஆகலை. மாறாக என்ன ஆகுதுன்னா அவளோட உடல் முழுவதும் புண்களாக வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு பையன் பிறக்கிறான், ஒரு மகன். அந்த பையனுக்கும் உடல் முழுவதும் புண்களாகவே இருக்குது. அந்த விஷத்தோட பாதிப்பு, உயிருக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் அம்மாவுக்கும் பிறந்த குழந்தைக்கும் உடல் முழுவதும் புண்களாக இருக்குது. இதை பார்த்த அந்த மன்னர் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏன்னா முதல் குழந்தை ஆனால் இப்படி இருக்குது, உடல் முழுவதும் புண்களாக இருக்குது. தன்னோட முதல் மனைவிக்கும் இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாரு, எவ்வளோ வைத்தியம்லாம் செய்து பார்க்குறாரு. ஆனால் வந்து புண்கள் வந்து குறையவே இல்லை, மாறாக அதிகமாகிக்கிட்டே போது. புண்கள் முழுவதும் சீல் பிடித்து துர்நாற்றமே வீச தொடங்குது. இதை பார்த்த அந்த மன்னரோட இரண்டாவது மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மன்னர்கிட்ட, இவங்க அதாவது உங்களோட முதல் மனைவியும் அந்த மனைவிக்கு பிறந்த அந்த குழந்தையும் ஒரு பிறவியில் நிறைய பாவம் செய்திருக்காங்க. அதனால தான் இவர்களோட வியாதி வந்து குணமடையலை. நீங்களும் எவ்வளவோ வைத்தியம் பார்த்துட்டீங்க, அப்படி பார்த்தும் அவங்களோட வியாதி குணமடையலைன்னா என்ன காரணமாக இருக்கும்? அவங்க ஒரு பிறவியில் நிறைய பாவங்கள் செஞ்சுருக்காங்க. இந்த பாவிகளோட முகத்தை பார்த்தா கூட நமக்கு தான் பாவங்கள் வந்து சேரும். நம்மளோட நாட்டுக்கும் நல்லதில்லை, உங்களுக்கும் நல்லதில்லை, நமக்கு ஏகப்பட்ட தீமைகள் வந்து சேரும். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எவ்வளவு வைத்தியம் பார்த்துட்டீங்க, எவ்வளவோ சிறந்த மருத்துவர்களாக நம்ம நாட்டில் இருக்காங்க. அவங்க எல்லாரும் வைத்தியம் பார்த்தும் இந்த வியாதி சரியாகலைன்னா இவங்க மிகப்பெரிய பாவிகள். இவங்களை பார்த்தா கூட, இவங்களோட முகத்தை பார்த்தா கூட மிகப்பெரிய பாவம் வரும். இவங்கள வெளியே வந்து விரட்டி விட்டுருங்க, வெளியே வந்து விரட்டி விட்டுருங்க, இங்கே வச்சுக்க வேணாம் இவங்கள அப்படின்னு அந்த இரண்டாவது மனைவி சொல்கிறத கேட்ட அந்த மன்னரும், நீ சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல் மனைவி சுமதியையும் சுமதிக்கு பிறந்த அந்த மகனையும் முதல் குழந்தையையும் ஒரு காட்டில் கொண்டு போய் விட்டுறாரு. இரண்டாவது மனைவிக்கு ரொம்ப சந்தோஷம். மிருகங்களின் கர்ஜனையை கேட்டும் பாம்புகள் காட்டு மிருகங்களை பார்த்தும் பயந்து போய் பசியினால் அவதிப்பட்டு தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்காம காட்டில் அலையிறாங்க. அந்த சுமதி தன்னோட பையனை தூக்கிக்கிட்டு காட்டில் அலையிறாங்க. தண்ணீரை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பசுக்களை மேய்த்து கொண்டிருப்பவங்களை வந்து பார்க்குறாங்க. மாடு மேய்க்கிறவங்களை வந்து ராணி பார்க்குறாங்க சுமதி. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ராணி எனக்கு வந்து தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே இருந்தவங்களும் எங்களோட ஊர் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, எங்களோட கிராமம் பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணீரும் கிடைக்கும் உணவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஊருக்கு வந்து அவங்கள ரெண்டு பேரையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, அம்மாவையும் அந்த மகனையும். அந்த ஊரை ஆண்டு கொண்டிருந்த ஒரு வணிக குலத்தை சேர்ந்த பத்மாகரனை சந்திக்கிறாங்க. அந்த ஊரை வந்து ஆண்டுகிட்டு இருக்க ஒரு அரசனை சந்திக்கிறாங்க. பத்மாகரன் அவனோட பேர். அவன்கிட்ட வந்து தன்னோட நிலைமையை பற்றி சொல்கிறாங்க. அந்த பத்மாகரன் அந்த ஊரோட ராஜாவும் தெரிஞ்சுக்கிறாரு, இவங்க வந்து பக்கத்து நாட்டை சேர்ந்த ராணி இவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் இவங்களோட வேதனையை பார்த்து தங்குவதற்கு வந்து இடமும் அளிக்கிறாங்க. அந்த ராணிக்கும் அந்த ராணியோட மகனுக்கும் இடம் கொடுக்குறாரு, தங்குறதுக்கு ஒரு இடம் அமைத்து கொடுக்குறாரு, சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு வசதி பண்ணி தராரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட உடலில் இருக்க அந்த புண்கள் எல்லாம் சரியாகணும்ல சுமதிக்கும் சுமதியோட மகனுக்கும், அதற்காக இந்த வைத்தியம் செய்வதற்காக எல்லா வேலையும் ஆரம்பிக்கிறாரு, எல்லா உதவியும் செய்து கொடுக்குறாரு. அவரும் எவ்வளோ வைத்தியம் பார்த்தாரு, ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த புண்கள் வந்து போகவே இல்லை. சில நாட்களில் ராணியோட அந்த சுமதியோட குழந்தை வந்து இறந்து போயிட்டான். ராணி சுமதியோட குழந்தை வந்து இறந்து போயிட்டான். புண்களோட அவதியால் தாங்க முடியாமல் அந்த குழந்தை இறந்தே போயிருச்சு. சுமதி மகன் இறந்ததை பார்த்து மிகவும் வேதனைப்பட்டு அழுகிறா. அவளின் அதிர்ஷ்டத்தால் அந்த நேரத்தில் ரிஷப யோகி அங்கே வராரு.
அவர் அவளை பார்த்து கேட்குறாரு, அம்மா உன் மூடத்தனத்தால் அழுகிறாய், நீ வந்து உன்னோட மூடத்தனத்தினால அழுகிறமா. பிறப்பது யார், இறப்பது யார்? 5 பொருட்களால் பஞ்ச பூதங்களான இந்த உடலில் இருப்பது ஆத்மாதான். அவனவன் கர்மா முடிந்தவுடன் ஆத்மா அந்த உடலை விட்டு பிரிந்தவுடனே உடல் உபயோகமற்றதாகி அழுகிவிடும். முக்குணங்களால் மனிதன் கர்மாக்களில் சிக்கிக் கொள்வான். அதில் சத்வகுணத்தினால் தைத்துவம், ரஜோகுணத்தினால் மனிதத்தன்மை, தமோகுணத்தினால் அரக்கத்தன்மையுடன் பிறப்பார்கள். முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை வந்தால்தான் பிறவியிலிருந்து விடுதலை கிடைக்கும். மரண சமயத்தில் எந்த குணம் அதிகமாக இருக்குமோ அடுத்த பிறவியில் அந்த குணத்தின் ஆதிக்கத்தில் அவன் பிறப்பான். இந்த உலகில் பிறக்கும் எல்லோருக்கும் சுக துக்கங்கள், பிறப்பும் இறப்பும் அவரவர் செய்யும் கர்மாவை பொறுத்து கிடைக்கும். பிறந்த எல்லோருக்கும் மரணமடைய வேண்டியது நியதி. ஆதலால் விவேகம் உள்ளவர்கள் பிறப்புக்காக சந்தோஷமும் இறப்புக்காக துக்கமும் அடைய மாட்டார்கள். இதனை விட பகவானின் நாம சங்கீர்த்தனத்தினால் இல்வாழ்வில் சுகமும் முக்தியும் பெறலாம். முற்பிறவிகளில் நீ யாருக்கு தாயாகினாயோ, யாருக்கு மனைவியாகினாயோ, உன் உறவுக்காரர்கள் யாரேனும் தெரியுமா உனக்கு? ஆகையால் நீ துக்கப்படுவதை நிறுத்திவிட்டு என் பேச்சை கேட்டு ஈசனை சரணடைந்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று போதனை செய்கிறாரு. அவள் அதற்கு சொல்றா, அந்த பெண் சொல்றா, சுமதி, பரமாத்மா, நான் ஒரு நாட்டின் ராணியாகியும் எனக்கு இந்த துன்பங்கள் வந்தன. நான் வந்து ஒரு நாட்டோட ராணியாக இருந்தேன், அப்படி இருந்தும் எனக்கு இந்த துன்பம் வந்துருச்சு. அந்த துன்பங்கள் வந்தாலும் கூட என்னோட குழந்தைக்காக மட்டுமே இவ்வளவு துன்பத்தையும் அனுபவித்து கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இப்போ அவனும் இறந்துட்டான், என்னோட மகனும் இறந்துட்டான். இனிமேலும் நான் வாழ்வதற்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது, நான் இப்பயே இறந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை செய்வதற்காக முயற்சி செய்கிறான். அப்பொழுது அந்த குழந்தையோட உடலை பார்த்த ரிஷப யோகி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு. இவன் முற்பிறவியில் தன்னை பூஜித்தவன் என்று அறிந்து கொண்ட ரிஷப யோகி அவள் தற்கொலை முயற்சியிலிருந்து அவளை நிறுத்திவிட்டு விபூதியை மந்திரித்து அந்த குழந்தையின் மேலே வந்து தூவுறாரு. உடனடியாக அந்த குழந்தை வந்து உயிர் பெற்று வருது. அதுவும் எப்படின்னா, உடலில் இருந்த புண்கள் எல்லாம் மறைந்து போய் பொன்னிற உடலை வந்து பெறுறான் அந்த பையன். அழகா இருக்கான், தோல் வந்து மினுமினுக்குது, எந்த ஒரு புண் இருந்ததற்கான அறிகுறியும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிறிது விபூதியை எடுத்து மந்திரித்து சுமதியின் மேலே வந்து தூவுறாரு. அவளும் வந்து குணமடைகிறா. உடனடியாக அம்மாவும் பையனும் ரிஷபயோகியோட பாதங்களில் விழுந்து வணங்குறாங்க. அம்முனிவர் அந்த குழந்தையை பார்த்து ஆசீர்வதிக்கிறாரு. இவன் நற்குணங்கள் பெற்று நல்ல பெயர் பெற்று பத்ராயுவு என்ற பெயருடன் நாட்டை நன்றாக ஆண்டு பெரும் புகழ் பெறுவான். இவன் மன்னனாவே ஆயிடுவான். பத்ராயுவு என்ற பெயரோட ஒரு நாட்டை ஆண்டு புகழ் பெறுவான் அப்படின்னு ஆசி வழங்குறாரு. இதை கேட்ட அந்த முகமதிய மன்னர், யதீஸ்வரனே, இக்காலத்தில் அப்படியான மகாத்மா யாராவது இருக்காங்களான்னு சொல்லுங்க, நான் அவரை போய் பார்க்குறேன் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த யதி சொல்கிறாரு, மன்னா, பீம அமரஜா நதிகளின் சங்கமத்தின் அருகே கானகாபுரத்தில் பகவானான ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி யதிகள் இருக்கிறார். நீ அவர்கிட்ட போ, அவரோட தரிசனம் உனக்கு கிடச்சிச்சின்னா உன்னோட வியாதி, உன்னோட தொடையில் இருக்கிற புண் வந்து சரியாயிரும் அப்படின்னு இந்த யதி சொன்ன உடனே இவர் உடனடியாக போகிறார். எங்கே? கானகாபுரத்திற்கு வந்து போகிறாரு குருவை பார்ப்பதற்காக. ஆனால் நம்ம நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளுக்கு தான் நடக்க போகிறது எல்லாமே தெரியுமே. ஒரு முகமதிய மன்னர் தன்னை பார்க்க வர போகிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் சொல்கிறாரு, ஒரு முகமதிய மன்னர் இங்கே வந்து வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வரலாம், நல்லவங்க கெட்டவங்க அந்த மதம் இந்த மதம்னு இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஏதாவது சங்கடங்களும் சலசலப்புகளும் துன்பங்களும் நேரிடலாம். அதனால் கலியுகத்தில் என்னோட அவதாரத்தை முடிச்சிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, ஒவ்வொரு அவதாரத்தோட நோக்கம், நம்ம சாயி அனைத்து மக்களுக்கும் பொதுவாக மனித நேயத்தையும் அன்பையும் அனைத்து மக்களுக்கும் சரிசமமாக கொடுத்து அனைவரையும் ஆன்மீக மார்க்கத்தில் இழுத்து செல்வதற்காகவே தத்தாத்திரேயரோட அவதாரமான நம்மளோட சாயியோட அவதாரம் நிகழ்ந்திருக்கு. அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு அவதாரத்திற்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். நம்ம சாயியோட அவதாரம் இந்த கலியுகத்தில் மக்கள் எல்லாரும் பிளவுபட்டு இருப்பாங்க. அவங்கள அரவணைத்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னா ஒருவர் எந்த மதம், எந்த ஜாதி, அவரோட பேர் என்ன, அவங்க அப்பா அம்மா யார், இந்த மாதிரியான எந்த விஷயங்களும் தெரியாமல் ஒரு அவதாரம் நடக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அவதாரமாக தான் நம்மளோட சாயி வந்திருக்காரு. நிறைய கதைகள் இருக்கலாம். சாயி அங்கே பிறந்தார், இங்கே பிறந்தார், அவங்களோட அப்பா அம்மா வந்து இந்த குலத்தை சேர்ந்தவங்க, அவங்க வளர்த்தவங்க இவங்க, இதெல்லாமே வந்து கதைகளாக தான் தவிர எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள்ங்கிறது எதுவுமே கிடையாது. சாயிங்கிற பேர் கூட உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. அவரை வந்து மகள்சாபதி அவர் ஊருக்குள்ளே வரும்போது சாயின்னு கூப்பிட்டாரு, அதனால சாயின்னு கூப்பிட்றோமே தவிர அவரோட உண்மையான பெயர், அவங்களோட அப்பா அம்மா வைத்த பெயர் என்னங்கிறது நம்ம யாருக்கும் தெரியாது. எதனாலனா இந்த அவதாரத்தோட, இந்த சாயிங்கிற அந்த அவதாரத்தோட நோக்கமே அதுதான். தத்தாத்திரேயரோட அவதாரமான சாயியோட நோக்கமே அதுதான். அதற்காக தான் அவர் அவதாரம் எடுத்திருக்காரு. இப்பொழுது கலியுகத்திலோட என்னோட அவதாரத்தை முடிச்சிக்க வேண்டிய நேரம் நெருங்கிருச்சு அப்படின்னு நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் அங்கே இருக்கிறவங்கள்ட்டையும் சொல்கிறாரு. அவரும் வந்து அதை வந்து உணர்றாரு. பகுதானிய வருடத்தில் சிம்மராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது கௌதமி நதிக்கு புஷ்கரம் வரும். அந்த புஷ்கரத்திற்கு செல்லும் எண்ணத்தை சொல்லி நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதை தன்னோட பக்தர்கள்ட்டையும் சொல்கிறாரு.
இங்கே வந்து ஒரு முகமதிய மன்னர் வந்து வர இருக்கிறாரு, உங்களுக்கு களங்கம் ஏற்படலாம், ஆகையால் நீங்கள் உங்களோட வீட்டுக்கு போயிருங்கன்னு சொல்கிறாரு. அப்படி சொன்ன உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம், சுவாமி தர்மத்தையும் பக்தர்களையும் காக்கும் நீங்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நாங்கள் எதுக்கும் பயப்பட மாட்டோம், நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் பார்த்துக்குவீங்க சாமின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் போவதற்கு மறுத்து அங்கேயே இருக்காங்க. இதற்குள் வந்து முகமதிய மன்னர் வந்து மன்னர் இருக்கிற மடத்துக்கு வந்துடுறாரு. மன்னர் வந்தோடனே நான் வந்து இந்த மாதிரி ஒரு மன்னர், நான் வந்து அவரை பார்க்கணும், சுவாமியை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வரப்போகிறது எல்லாருக்கும் தெரியும், இவர் வந்து ஒரு முகமதிய மன்னர், சுவாமியை பார்க்க வந்திருக்காரு அப்படிங்கிறது சுவாமி ஏற்கனவே சொல்லிட்டார், வரப்போகிறாரு ஒருத்தர்னு. ஆனால் சுவாமி வந்து அப்போ இல்லை, நதிக்கரைக்கு வந்து போயிருக்காரு சங்கமத்திற்கு. அங்கே இருக்கவங்க எல்லாம் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. சுவாமி எங்கே இருக்கார், எப்போ வருவார், எதுவுமே சொல்லாமல் அமைதியாக மௌனமாக இருக்காங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு முகமதியர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அமைதியாக இருக்காங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஒரு முகமதியர்னு என்னை வந்து தவறாக எடுக்காதீங்க, நான் வந்து முகமதியராக இருந்தாலும் கூட உங்கள் மதத்தையும் நான் வந்து மதிப்பவன், உங்களோட பக்திக்கும் நான் வந்து மரியாதை வந்து கொடுப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் சாதுக்கள் மீதும் குருக்கள் மீதும் உங்களோட மத குருக்கள் மீது கூட எனக்கு வந்து மிகுந்த நம்பிக்கை இருக்குது, பக்தியும் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த மன்னரும் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால அங்கே இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க, சுவாமி வந்து இங்கே மடத்தில் இல்லை, இப்போ வந்து நதி சங்கமத்துக்கு வந்து போயிருக்காரு, நீங்கள் நதி சங்கமத்துக்கு போனால் அங்கே அவரை நீங்கள் பார்க்கலான்னு சொல்கிறாரு. இதை கேட்டு அந்த முகமதிய மன்னர் என்ன பண்ணுறாரு, வேலையாட்களாக கூட வந்தவங்களெல்லாம் நீங்களாம் இங்கேயே இருங்க, நான் மட்டும் போய் சாமியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு நதிக்கரைக்கும் போகிறாரு. அங்கே சாமியை போய் பார்க்குறாரு. சுவாமி மன்னரை பார்த்து கேட்குறாரு. சுவாமி வந்து அந்த மன்னர் வந்தோடனே கேட்குறாரு, அந்த முகமதிய மன்னரை பார்த்து, எனது சேவகனான உன்னை இத்தனை நாள் கழித்து பார்த்தேன் என்று கூறி அவனிடம் தன்னோட கருணை பார்வையை வந்து செலுத்துறாரு. கருணையோட ஒரு பார்வையை பார்க்குறாரு. உடனடியாக அந்த மன்னருக்கு முற்பிறவியோட நினைவு எல்லாம் வருது. சுவாமிகள் பார்த்த உடனே முற்பிறவியோட நினைவு எல்லாம் வந்துடுது. உடலெல்லாம் சிலிர்த்து போய் ஒரு மயக்க நிலைக்கு போறாரு. அதிலிருந்து மீண்டு வந்து கண்களோட கண்ணீரோட ஆனந்த கண்ணீரோட சுவாமியை வணங்கி, சாமி நான் வந்து முற்பிறவியில் உங்களோட சேவகனான அதே சலவை தொழிலாளி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. முற்பிறவியோட ஞாபகம்லாம் வந்து, இந்த ஏழையை இத்தனை நாள் ஏன் வந்து உதறி விட்டீர்கள், அரச போகங்களில் விழுந்து இத்தனை நாள் உங்களை நான் வந்து மறந்துட்டேன், என்னை ஆசீர்வதித்து பிறவிகள் இல்லாமல் முக்தி பெறுமாறு செய்யுங்கள்னு கேட்குறாரு. முக்தி கொடுங்கன்னு கேட்குறாரு. சுவாமியும் அப்படியே ஆகட்டும்னு சொல்கிறாரு. அந்த மன்னர் என்ன பண்ணுறாரு, தனக்கு வந்து அந்த புண்ணெல்லாம் பற்றி சொல்கிறாரு. எனக்கு இந்த மாதிரி ஒரு புண் வந்துருச்சு தொடையில், அதை குணமாக்கி சொல்லி கேட்குறாரு. உடனே குரு என்ன பண்ணுறாரு, எங்கே உனக்கு என்ன புண்ணாக இருக்குது, எங்கே அதை காமி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் வந்து தன்னோட ஆடைகளெல்லாம் சரி செய்து கொண்டு கொஞ்சம் விலக்கி விட்டுட்டு காலில் வந்து புண்ணு மேலே ஒரு கட்டு கட்டியிருக்காரு. அந்த துணியை கிளட்டி காமிக்கிறதுக்காக கிளட்டுறாரு. அந்த புண் இருந்த தடயமே இல்லை, ஒரு வடு கூட இல்லை, புண் இருந்ததற்கான சிறு அடையாளம் கூட இல்லாமல் இருக்குது.
அதை பார்த்த அந்த மன்னர் மிகவும் ஆச்சரியப்பட்டு சந்தோஷமடைந்து சுவாமியின் பாதங்களில் விழுந்து வணங்கி, சாமி, உங்களோட ஆசீர்வாதத்தால் நான் வந்து அரசனான, செல்வங்களுக்கு அளவே இல்லை, பிள்ளைகளுக்கும் பேரை பிள்ளைகளும் இருக்காங்க, எனக்கு வந்து குழந்தைகளும் இருக்காங்க, பேர பிள்ளைகளும் இருக்காங்க, செல்வங்கள் அவ்வளவு இருக்க, கொட்டி கிடக்கு, எனக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் நீங்கள் கொடுத்த செல்வத்தை நீங்களே நேரில் பார்க்கணும், அது எனக்கு வந்து ஆசையாக இருக்குது. நீங்கள் தான் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்தீங்க. உங்களோட ஆசீர்வாதத்தால் தான் எனக்கு இவ்வளவு செல்வங்களும் இப்படி ஒரு குடும்பமும் எனக்கு இந்த மாதிரி சந்தோஷத்தோடு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதை நீங்கள் பார்க்கணும், நீங்கள் பார்த்து சந்தோஷப்படணும், அதை நான் பார்க்கணும் சுவாமி அப்படின்னு இவர் வேண்டி கேட்டுக்கிறாரு. ஆனால் சுவாமிகள் என்ன சொல்கிறாரு, நீ வந்து ஒரு முகமதியன், நான் வந்து ஒரு சன்னியாசி, நான் வந்து உங்களோட முகமதிய ராஜ்யத்துக்கு நான் வந்தேன்னா அது வந்து நல்லது இல்லை. நீங்கள் வந்து பசு மாடுகளை எல்லாம் கொன்று சாப்பிட்றீங்க, அது வந்து எங்களோட மத ஆச்சாரத்திற்கு எதிரானது, அதனால் நாங்கள் வந்து எப்படி வர முடியும்னு கேட்குறாரு. அதற்கு அந்த மன்னன் ரொம்ப வேதனை அடைந்து, நான் தற்பொழுது முகமதியராக பிறந்தாலும் ஒரு பிறவியில் உங்களோட சேவகன்தான், அதுவும் இல்லாமல் இந்த அரச பதவியும் செல்வமும் நீங்கள் கொடுத்த வரம்தான். ஆகையால் நீங்கள் ஒரு முறை என்னோட நாட்டிற்கு வந்து என் பிள்ளைகளை, என்னோட பேர குழந்தைகளை பார்த்து நீங்கள் ஆசீர்வதிச்சிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு மீண்டும் ஒரு முறை வந்து வேண்டி கேட்டுக்கிறாரு அந்த அரசன். இப்படி அந்த மன்னன் வந்து தொடர்ந்து வேண்டியதால் குருமூர்த்தி என்ன பண்ணுறாரு, அந்த குரு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் மனதில் நான் இனிமேல் இந்த உலகில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா இந்த மாதிரியான தர்ம சங்கடமான நிலைமைகள்லாம் இனிமேல் நிறைய நடக்கும். அதனால் கிரகங்களில் ஒன்றான குரு சிம்மராசிக்கு பயிரும் போது வரும் கௌதமி நதி புஷ்கரத்திற்கு செல்ல வேண்டுமென்ற காரணத்தை சொல்லி அங்கே சென்று நம்ம வந்து மறைந்து விடலாம் அப்படின்னு அவர் மனசுலேயே வந்து நினச்சிக்கிறாரு. அரசனோட வேண்டுதலையும் வந்து ஏற்றுக்கிறாரு. இதை மட்டும் நம்ம செய்வோம், இனிமேல் நம்ம இருந்தோம்னா இந்த மாதிரியான நிலைகள்லாம் வரும், இந்த மாதிரி தர்ம சங்கடமான நிலைகள்லாம் வரும். அதனால் நம்மளோட மறைந்து போவது தான் நல்லது. இந்த கலியுகத்தில் நம்மளோட அவதாரத்தின் முடிவடையும் காலம் வந்து நெருங்கிருச்சு அப்படின்னு மனசுலேயே நினச்சிக்கிறாரு. முகமதிய மன்னரும் சந்தோஷம் அடைந்து ஸ்ரீ குருவை வந்து பல்லக்கில் வந்து அமர வைத்து அவரோட பாதுகைகளை என்ன பண்ணுறாரு, இந்த முகமதிய மன்னர் தன்னோட தலைமையில வைத்து கொண்டே நடந்துக்கிட்டு இருக்காரு. சுவாமிகள் மட்டும் பல்லக்கில் உட்காந்து வராரு. இந்த ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த சுவாமியோட பாதுகைகளை வச்சுட்டு இந்த மன்னர் வந்து நடந்து வராரு. இதை பார்த்த சுவாமி சொல்கிறாரு, நீ வந்து ஒரு மன்னன், இப்படி பாதுகைகளை தூக்கி கொண்டு நடந்து வருவதை உன்னோட குருமார்கள்லாம் பார்த்தாங்கன்னா என்னதான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அந்த மன்னன் சொல்கிறாரு, சுவாமி நான் எப்படி மன்னன் ஆவேன், நான் உங்களோட சேவகன் தான், இன்னும் பழைய அந்த சலவை தொழிலாளி தான், எப்பொழுதுமே நான் உங்களோட வேலையாள் தான், உங்களோட சேவகன் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் என்ன பண்ணுறாரு, நதிக்கரையிலேருந்து சுவாமிகள் இருக்குல்ல மடத்துக்கு வந்து பல்லக்கில் வந்து தூக்கிட்டு வராங்க. மடத்துக்கு வந்த உடனே மடத்துக்கு பக்கத்தில் நிற்கிற தன்னோட குதிரை படையெல்லாம் காமிக்கிறாரு. சுவாமி பாருங்க, இதான் என்னோட குதிரை படை. சுவாமிகளும் என்ன சொல்கிறாரு, குதிரை படையெல்லாம் பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச சுவாமி குருமூர்த்தி, நம்ம வந்து ரொம்ப தூரம் போகணும், நீ என்னோட கட்டளையை வந்து ஏற்றுக்கோ, தயவு செய்து நீ வந்து குதிரை மேலே ஏறி வா, நான் சொல்கிறத நீ கேளு, நம்ம ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது, நீ வந்து குதிரை மேலே ஏறி வா. மன்னரும் வந்து சுவாமி சொன்ன மாதிரி குதிரை மேலே ஏறி வர ஆரம்பிக்கிறாரு. சிறிது தூரம் போன உடனே சுவாமி என்ன சொல்கிறாரு, நான் வந்து உங்களோட வந்தால் எங்களோட அனுஷ்டானம் வந்து தடைப்பட்டுரும், நான் வந்து ஒரு சில வேலைகள்லாம் செய்யணும், நதிக்கரைக்கு போய் குளிக்கணும், அனுஷ்டானம் பண்ணணும், பூஜைகள்லாம் செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் உங்கள் கூட நான் வெகு நேரம் வந்து ட்ராவல் பண்ண முடியாது. அதனால் நான் வேகமாக வைடூரிய நகரத்தில் உள்ள பாபநாச தீர்த்தத்தின் அருகில் வந்து இருக்கேன். வைடூரிய நகரத்துக்கு போய் பாபநாச தீர்த்த பக்கத்தில் நான் இருக்கேன், நீங்கள் எல்லாம் அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து மன வேகத்தில் வந்து அங்கே போகிறாரு. சுவாமி இங்கேருந்து மாயமாகி உடனடியாக அங்கே வந்து போயிட்டார். வைடூரிய நகரத்துக்கு போயிட்டார். பாபநாச தீர்த்தத்தில் சென்று நீராடி அனுஷ்டானம்லாம் செய்துக்கிட்டு இருக்காரு. சுவாமி அங்கே வந்தது உடனே வைடூரிய நகரத்தில் இருக்கும் சாய தேவனுக்கு வந்து தெரிஞ்சிருது. சாயம் தேவனோட மகனான நாகதேவன் தெரிஞ்சுக்கிறான். சாயம் தேவனோட மகனான நாகதேவன் தெரிந்து கொண்டு பாபநாச தீர்த்தத்துக்கு வராரு. அங்கே வந்து குருவை வந்து தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சகலவிதமான பூஜைகளும் செய்து சுவாமிக்கு வந்து பிக்ஷை கொடுக்குறாரு. சாப்பாடெலாம் கொடுத்து சுவாமியை வந்து அங்கேயே தங்க வைக்கிறாரு. அப்பொழுது சுவாமி நாகநாதனை பார்த்து சொல்கிறாரு, நான் வந்து உன்னோட வீட்டில் ரொம்ப நேரம் இருக்க முடியாது, என்னை தேடி ஒரு முகமதிய மன்னர் இங்கே வந்துடுவார், என்னை தேடிக்கிட்டு இங்கே வந்துடுவார், அதனால் உங்களோட மத ஆச்சாரங்களுக்கு ஏதாவது வில்லங்கம் வந்து ஏற்படலாம், நான் இங்கேருந்து போகிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு பாபநாச தீர்த்தத்துக்கே அவர் திரும்பவும் போயிட்டார். இந்த மன்னர் அங்கே வந்துக்கிட்டு இருக்காரு. சுவாமியோட சக்தி பற்றி நல்லாவே தெரியும். சுவாமி மாயமாகனாலும் அங்கே போயிடுவார். அவரோட சக்தி பற்றி இவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பூர்வ ஜென்மம் எல்லாமே நடந்திருக்கு, எல்லா விஷயங்களும் தெரியும் இவருக்கு, இந்த மன்னருக்கு. இவர் சுவாமியை வந்து அவரோட நாமத்தை வந்து துதி பாடிக்கிட்டே தன்னோட பரிவாரங்கள்லாம் கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கும் சுவாமி சொன்ன இடத்துக்கும் வந்துடுறாரு. அது மட்டும் அல்லாமல் ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறாரு தன்னோட நாட்டுக்கு, தன்னோட ஊருக்கு அனுப்பி வச்சு, சுவாமி வரப்போகிறாரு, ஊர் முழுவதும் வந்து அலங்கரிச்சு இருக்கணும், சுவாமியை வரவேற்பதற்காக எல்லா விஷயங்களும் செய்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபநாச தீர்த்தத்தில் இருக்கும் சுவாமியை வணங்கி விட்டு அவரை வந்து பல்லக்கில் வச்சு சுவாமியை வந்து தன்னோட பரிவாரங்களோட நடந்து ஊர்வலமாக கூட்டிகிட்டு போகிறாரு. தன்னோட ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே இருக்கிற இந்துக்களும் இந்து மதத்தை கடைபிடிப்பவர்களும் சுவாமி மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களும் சுவாமியை வந்து வணங்குறாங்க, பூஜைக்கெல்லாம் செய்கிறாங்க, ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. ஆனால் பிற மதத்தை சேர்ந்தவர் முகமதியர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன, நம்மளோட மன்னர் வந்து பிற மதத்தோட சன்னியாசியை போய் இப்படி ஊர்வலமாக கூட்டிகிட்டு வராரேன்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்து கொஞ்சம் திட்டுறாங்க. ஊர்வலம் அரச மாளிகை அருகில் வந்தவுடன் சுவாமியோட பாதத்தை தரையில் படவிடாமல் புது துணிகளை போட்டு அவற்றின் மேல் நடக்க வைத்து மாளிகைக்கு அழைத்து சென்று சிம்மாசனத்தில் அமர வைத்து இந்த மன்னரே என்ன பண்றார், சாமரம் வீசுறாரு. சாமிக்கு வந்து விசிறி விட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட மனைவிகள், குழந்தைகள், பேர குழந்தைங்க எல்லாத்தையும் வரவழைத்து சுவாமிக்கு வந்து பாத பூஜையும் அவங்கவுங்க கையால் செய்ய வைக்கிறாரு. சுவாமி எல்லோரையும் ஆசீர்வதித்து மன்னரை பார்த்து, உன்னோட கோரிக்கை நிறைவேறிடுச்சா, நான் இங்கே வந்துட்டேன், நீ சொன்ன மாதிரி உன்னோட குழந்தைகளுக்கு உன்னோட பேர குழந்தைங்களாம் ஆசீர்வதிச்சிட்டேன், உனக்கு இப்போ சந்தோஷமான்னு கேட்குறாரு.
அதற்கு அந்த மன்னர், சுவாமி, என்னோட வாழ்வு முழுவதும் நான் உங்களுக்கு சேவை செய்வதை தவிர வேறு எந்த கோரிக்கையும் கிடையாது. எனக்கு இப்போ இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை தான் இருக்குது. என்னோட வாழ்வு முழுவதும் உங்களுக்கு நான் சேவை செய்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி என்றால் உன்னோட அரச பொறுப்புகளை எல்லாம் உன்னோட மகன்கள்கிட்ட நீ ஒப்படைச்சிட்டு, சுவாமி சொல்கிறாரு, எனக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நீ விருப்பப்பட்டேன்னா உன்னோட அரச பொறுப்புகள் எல்லாம் உன்னோட மகன்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ வந்து ஸ்ரீ சைலம் வந்துரு, அங்கே நம்மளை வந்து மீண்டும் சந்திக்கலான்னு சொல்கிறாரு. உன்னோட அரச பொறுப்புகள் இதெல்லாம் ஒப்படைச்சிட்டு உன்னோட வேலைகள் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீ சைலம் வந்துரு, அங்கே நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கலான்னு சொல்லிட்டு தன்னோட சீடர்களோட புறப்பட்டு கோதாவரி நதியில் நீராடி மடத்திற்கு சென்று விட்டார். கானகாபுரத்துக்கே வந்துட்டாங்க. கானகாபுரவாசிகள் எல்லாம் சுவாமியை வணங்கி வந்து பூஜையெல்லாம் செய்கிறாங்க. அவர்களை பார்த்து சுவாமி சொல்கிறாரு, என்னோட புகழ் உலகமெல்லாம் தெரிஞ்சிருச்சு. கலியுகத்தில் தீய செயல்கள் அதிகரிக்கும். ஆதலால் தீயவர்கள், மோசக்காரர்கள், பிற மதத்தினர், மத சடங்குகளை அவமதிப்பவர் இங்கெல்லாம் வர நேரிடலாம். அதனால் நீங்கள் எல்லாம் துன்பப்படுவீங்க. அதன் பொருட்டு நான் வந்து ஸ்ரீ சைலம் சென்று அங்கேயே இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனாலும் பக்தர்களை காப்பாற்றுவதற்காக நான் ஸ்ரீ சைலம் போயிட்டா கூட பக்தர்களை காப்பாற்றுவதற்காக கானகாபுரத்திலேயே மறைமுகமாக இங்கேயே இருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. இதையெல்லாம் இந்த நடந்த சம்பவங்கள் எல்லாம் நாமதாரகனுக்கு சித்தமுனிவர் சொல்லிவிட்டு நாமதாரகனை பார்த்து சொல்கிறாரு, நாமதாரகா, அன்று வரை மனித உருவில் இருந்த ஸ்ரீ குரு மறைமுகமாக அங்கேயே இருந்து இன்று வரை பக்தியுடன் தன்னை நாடி வரும் பக்தர்களை காப்பாற்றி கொண்டு இருக்கிறார். ஆகையால் எல்லோரும் பக்தியுடன் கானகாபுரம் சென்று குரு சரித்திரத்தையும் பாராயணம் செய்து ஸ்ரீ குருவின் அருளையும் ஆசியையும் பெறுங்கள் என்று சித்த முனிவர் நாமதாரகன்ட்ட சொன்னார். நம்மளும் கேட்டுட்டோம். நாளைய பதிவு நம்ம 48 நாள் தவத்தில் 48வது நாள் நல்லபடியாக குரு சரித்திரம் பாராயணம் முடிக்க போகிறோம். நாளைய நாளில் எல்லாரும் கலந்துக்கோங்க. குருவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.